2022க்கான 70வது தேசிய திரைப்பட விருதுகள் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் தமிழுக்கு எந்த பிரிவின் கீழ் எத்தனை விருதுகள் கிடைத்தது, மற்ற மொழிகளுக்கு எத்தனை விருதுகள் கிடைத்தது என்பதை பற்றி இங்கு விரிவாக காண்போம். அந்த வகையில் தமிழை பொறுத்தவரையில் PonniyinSelvan பாகம் 1 சிறந்த படமாக தேர்வு செய்யப்பட்டு விருதை தட்டி தூக்கி இருக்கிறது. அது மட்டுமல்லாது சிறந்த பின்னணி இசைக்கான விருது AR ரஹ்மானுக்கு கிடைத்திருக்கின்றது. இதன் மூலம் இதுவரை அவர் 7 முறை தேசிய விருதை பெற்றுள்ளார். மேலும் சிறந்த ஒளிப்பதிவாளர் விருது ரவிவர்மாவுக்கும் சிறந்த ஒளி வடிவமைப்பு விருது ஆனந்த் கிருஷ்ணமூர்த்திக்கும் கிடைத்துள்ளது. இதன் மூலம் PonniyinSelvan 4 விருதுகளை தட்டி தூக்கியிருக்கிறது. அதை அடுத்து தனுஷ் நடிப்பில் வெளிவந்த thiruchitrambalam திரைப்படத்திற்கு 2 விருதுகள் கிடைத்துள்ளன. அதன்படி சிறந்த நடிகையாக நித்யா மேனன் மற்றும் மேகம் கருக்காதா பாடலின் சிறந்த நடனத்திற்காக ஜானி மாஸ்டர் சதீஷ் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்ததாக kgf2 சிறந்த கன்னட திரைப்பட விருதை பெற்றுள்ளது. அதேபோல் சவுதி வெள்ளைக்கா சிறந்த கேரள திரைப்பட விருதை பெற்றுள்ளது. மேலும் காந்தாரா படத்திற்காக சிறந்த நடிகர் விருதை ரிஷப் செட்டி பெற்றுள்ளார். இந்த படம் சிறந்த பொழுதுபோக்கு பிரிவின் கீழும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கார்த்திகேயா 2 சிறந்த தெலுங்கு திரைப்படமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமின்றி சிறந்த சண்டை பயிற்சியாளர்களாக KGF படத்திற்காக அன்பறிவு சகோதரர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள். இப்படியாக தேசிய விருதை பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் ஒரு பக்கம் குவிந்து வருகிறது. அதில் PonniyinSelvan பாகம் 1 கடந்த 2022ஆம் ஆண்டு வெளியாகி ஆரவாரமாக கொண்டாடப்பட்டது. அதேபோல் 500 கோடிகளை வசூலித்து சாதனை படைத்தமை குறிப்பிடத்தக்கது.